Welcome dudes, நான் தான் உங்கள் நண்பன் விஜய். லாஸ்ட் வீடியோவில் Keyframe டூலுக்கான பேசிக் ஸ்டெப், அதாவது நம்ம ஒரு ஸ்டிக்கருக்கான மூமெண்ட் அல்லது ஒரு வேட்ஸுக்கான மூமெண்ட் எப்படி பண்ணுறதுன்னு லாஸ்ட் வீடியோவில் போட்டிருந்தேன். இந்த வீடியோவில் ஒரு பிக்சர் அண்ட் வீடியோவை இம்போர்ட் பண்ணி அதை எப்படி மூமெண்ட் கொடுக்கறது அண்டு லாஸ்ட்டாக இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கான ரீல்ஸ் வீடியோ எல்லாமே இந்த Keyframe டூலில் தான் எடிட் பண்ணாங்க. ஸோ அதுவும் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் தான் சொல்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Subscribe பண்ணுங்கள் அண்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு InShot அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ க்ரியேட் பண்ணுறதுக்காக வீடியோன்ற பேஜை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒரு blank page வச்சு நான் உங்களுக்கு எடிட் பண்ணி காட்டுறேன். நீங்கள் ஏதாச்சும் பேக்ரவுண்ட் செட் பண்ணனா கூட நீங்கள் பேக்ரவுண்ட் செட் பண்ணிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, கேன்வாஸ். அதை கொடுத்தீங்கன்னா உங்களோட ஸ்க்ரீன் ஃப்ரேம் சைஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். யூடியூப் சைஸ் இருக்குது, இன்ஸ்டாகிராம் பேஜ் சைஸ் இருக்குது அண்ட் ஃபுல் ஸ்க்ரீன் சைஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எது செட் பண்ணணுமோ அதை நீங்கள் செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு பிப்புன்னு ஒரு ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்களா, அதை செலக்ட் பண்ணுங்கள். எடிட் பண்ணக்குள்ள ஃபோட்டோவை இம்போர்ட் பண்ணுங்கள். இம்போர்ட் பண்ணிவிட்டு கட் அவுட்ன்ற ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்தீங்கன்னா அந்த பேஜில் இருக்க பேக்ரவுண்டு கட் ஆகி வந்துடும். ஸோ நான் இதுக்கு அந்த கட் பண்ணது வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக நான் பேக்ரவுண்ட் கலர் வந்து ஒயிட்டு கொடுக்குறேன். ஸோ நீங்கள் கட் பண்ணது அந்த டிஃப்ரெண்ட் தெரியாது, சரியா? இப்போ இந்த இமேஜை நம்ம ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு தான் மூவ் பண்ண போகிறோம். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிப்புன்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்தீங்கல்ல, அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இமேஜை நான் லெஃப்ட் சைடு எண்டுக்கு கொண்டு போயிடுறேன். கொண்டு போயிட்டு மேலே தெரியுது பார்த்தீங்களா கீ ஃப்ரேம் ஆப்ஷன், அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு லேயரை லைட்டாக எண்டுக்கு மூவ் பண்ணுங்கள். மூவ் பண்ணிவிட்டு இமேஜையும் அந்த எண்டுக்கு மூவ் பண்ணிக்கோங்க. மூவ் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இமேஜ் லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு மூவ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி தான் நிறையா WhatsApp status and reels video எல்லாமே க்ரியேட் பண்ணுவாங்க கீ ஃப்ரேம் டூலை வச்சு. இதே கீ ஃப்ரேம் டூல்லையே நமக்கு அனிமேஷன் எஃபெக்ட் மாதிரி கொஞ்சம் எஃபெக்ட் இருக்குது. அது எப்படி இம்போர்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, சேம் அதே பிப்புன்ற ஆப்ஷனில் போயிட்டு அந்த இமேஜை செலக்ட் பண்ணிங்கன்னா லாஸ்ட் எண்டில் ஈஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்கன்னா ஒரு 10 வகையான எஃபெக்ட் அதில் இருக்கும். ஸோ ஒன்று ஒன்றா நான் கிளிக் பண்ணி காமிக்கிறேன், உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும். இது வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் ஸ்லோவாக போயிட்டு எண்டிங்கில் ரொம்ப ஸ்பீடாக போகிற மாதிரி வரும். இது வந்து ஒரே வேவாக தான் கரெக்டாகவே போகும். இது போல் நிறைய கீ ஃப்ரேம் அனிமேஷன் எஃபெக்ட் கூட இதற்கு உள்ளாடி இருக்குது. இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு வேவ் லென்த் மாதிரி போய் எண்டில் போய் முடிஞ்சிடும். நெக்ஸ்ட் ஆப்ஷனும் இதே மாதிரி தான். ஸோ இதுலேயே உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு ஸ்டைலிஷாக எடிட் பண்ணனா கூட இதை செலக்ட் பண்ணி நீங்கள் எடிட் பண்ணிக்கலாம். அனிமேஷன் செட் பண்ணிவிட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே டிஃப்ரெண்ட் தெரியும்.
நெக்ஸ்ட்டு Keyframe Tool யாதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக சோசியல் மீடியாவில் ட்ரெண்டான மாஸ்க் எஃபெக்ட், அது எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். பிப்புன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வந்தீங்கன்னா மாஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஒரு ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்கல்ல, அதை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு மேலே எண்டில் கொண்டு போயிருங்க. கொண்டு போயிட்டு டிக் சிம்பலை கொடுத்துக்கோங்க. ஸோ ஒரு கீ ஃப்ரேம் வந்து அதில் ஆட் ஆகும். நெக்ஸ்ட்டு இமேஜோட எண்டுக்கு போயிட்டு மறுபடியும் அந்த மாஸ்க்குன்ற செலக்ட் பண்ணிவிட்டு எண்டில் கொண்டு போயிட்டு கீழே இழுத்து விட்டுருங்க. இழுத்து விட்டுட்டு டிக் சிம்பிள் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டும் ஒரு கீ ஃப்ரேம் ஆட் ஆகும். அதாவது ஒரு ஸ்டைலிஷான ஒரு வீடியோ எடிட்டிங் பண்ணணும்னா இந்த Keyframe Tool வச்சு இப்படி பக்காவாக ரெடி பண்ணிக்கலாம். இப்போது ரீசெண்டாக ட்ரெண்டான அந்த Black screen effect video editing கூட இதில் தான் பண்ணியிருப்பாங்க. அதுவும் எப்படி எடிட் பண்ணுறதுன்னு சிம்பிளாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த வீடியோன்னு தெரியுதுல்ல, அந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு Black screen வந்து எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதை ஃபுல் ஸ்க்ரீனுக்காக இன்ஸ்டா செட் பண்ணிங்க. செட் பண்ணிவிட்டு பிப்புன்னு ஒரு ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்கல்ல, அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச இமேஜை இம்போர்ட் பண்ணிக்கோங்க. இம்போர்ட் பண்ணிவிட்டு ஃபுல் ஸ்க்ரீனுக்காக இன்ஸ்டா இதையும் செட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணாவோ லைட்டாக சூம் பண்ணால் கூட சூம் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு மறுபடியும் அந்த பிப்புன்னு தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு இமேஜை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு மாஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன் தெரியுது பார்த்தீங்களா, அதை கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு ரெண்டாவது தெரியுது தெரியுமா ஆப்ஷன், அதை செலக்ட் பண்ணிவிட்டு ஒரு எண்டில் கொண்டு போய் வச்சுக்கோங்க. இதை நீங்கள் ஹரிசாண்டலோ வெர்டிக்கலோ எப்படி வேணாலும் ரொட்டேட் பண்ணிக்க முடியும். எண்டில் வச்சுட்டு கீ ஃப்ரேமை ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு லேயரை மறுபடியும் எண்டு கொண்டு போயிட்டு மறுபடியும் அந்த மாஸ்க்ன்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு அதர் எண்டில் வச்சுக்கோங்க. வச்சோன்னா ஆட்டோமேட்டிக்காகவே அடுத்த ஒரு கீ ஃப்ரேம் அதில் ஆட் ஆகிடும். நெக்ஸ்ட்டு ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பக்காவான உங்களுக்கு ஒரு அவுட்புட் கிடைக்கும். எடிட்டிங் டிப்ஸ் இவ்வளோ தான். ஏதாச்சும் உங்களுக்கு டவுட் இருந்துன்னா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.